அதனால இன்னைக்கு நீங்க எல்லாம் இருக்கீங்கன்னா ஜாலியா இருக்கு, அதுல எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா என்னோட டீச்சிங்கே நீ ஹோலி பர்சனா இருக்கு இல்லையோ, ஜாலி பர்சனா இரு. அங்க நீ ஹோலி பர்சனா இருக்கு. அவ்வளவுதான். இல்ல குருஜி, நாங்க ஜாலியெல்லாம் இருக்க மாட்டோம், நாங்க ஆன்மீகத்துக்கு வந்துட்டோம், சி கிளம்பிப்போம் அப்படின்னு கடவுள் சொல்றதுக்கு முன்னாடி நான் உன்னை இருக்கேன்னா அப்படின்ற நான். ஏன்னா நீ கோச்சிங்னா கடவுளுக்கு பிடிக்காது. நீ வாழ்க்கைய கோச்சிங்னா கடவுளை கோச்சிக்கிற மாதிரி. உனக்கு கண்ணு செஞ்சு மூக்கு செஞ்சு நாக்கு செஞ்சு அரியது எதுன்னு கேட்டா முருகருக்கு அவை அட்வைஸ் பண்றான். எவ்வளவு என்னது அதெல்லாம் தெரியுமா? மானிடை பிறத்தல் அரிது, கூன் குருடு செத்து இங்கி பிறத்தல் அதிலும் அரிது. அப்ப நீங்களும் அரிய பிறவிங்க, best best of the best, masterpiece. You understand? Masterpiece. 5000 வருஷம் முன்னாடி சாதாரண தமிழ் தானே சொல்லி வச்சாங்க, உங்களுக்கு புரியாத தமிழ்ல சொல்லியிருக்காங்க? கிடையாது. இல்ல, இதே பூமியில 5000 வருஷம் முன்னாடி எனக்கு ஒரு புரியுற மாதிரி எழுதியிருக்காரு. நான் பண்ண மாட்டேன், அதெல்லாம் நான் படிக்கவே மாட்டேன். திருமூலர் உனக்கு புரியாத பாஷையில சொல்லிட்டாரு, மது உண்ணாதே, பொது மாதர் உறவு கொள்ளாதே, பிறர் மனை நோக்காதே. ரெண்டு பேருக்கும் சொல்றாரு. என்ன அவருக்கு அப்பயே தெரிஞ்சிருக்கு. இது உனக்கு புரியுமா? இப்ப இது சொன்னா யாருக்கும் தமிழ்ல புரியும். இப்ப உங்க தமிழ்ல சொல்லுவோம், சரக்கு அடிக்காத, சும்மாவே ஃபிகர் பின்னாடி சுத்தாத. ஏன்னா இப்ப இதுதான் உனக்கு தமிழ் ஆயிடுச்சு. ஆனாலும் முதல்ல நான் இதை சொல்லிக்கிறேன், மத்த இடத்துக்கு போனா அவன் பெரிய லாடுன்னுவான். நான் சொல்றேன், நீ மட்டும் தான்டா லாடுன்னே சொல்றேன் நான். நீ மட்டும்தான் லாடே உனக்கு. You understand?